எங்க வீடு எங்க இருக்குது அங்க இருக்குதுங்க அது சொந்த வீடா ஆமாங்க வீடு சொந்தம் அந்த ஊடு சொந்தம் ஆனா இந்த கூடு சொந்தம் இல்லையா இது என்ன வித்தை பாருங்களேன் இப்படிப்பட்ட வித்தையான உலகத்துலதாக சிக்கி கிடக்கணும் என்னதுதான் ஆனா என்னது இல்ல மறந்துட கூடாது இந்த வீட்டை நீங்க என்ன பண்ணலாம் நல்லா சோப் போட்டு கழுவிக்கலாம் சாம்பு போட்டு தேய்ச்சிக்கலாம் இல்லைங்களா வகை வகையாக அழகுபடுத்தி கொள்ளலாம் தப்பு இல்ல ஆனா இது உங்களுக்கு சொந்தமானது அல்ல ஏன் ஒரு நாள் சாமி கும்பு விட்டுட்டு போயிடும்